Welcome to Prithvika's Kitchen. இன்றைக்கி Chocolate Ice Cream எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். நான் இதுக்கு 8 பிஸ்கெட் எடுத்திருக்கேன். பிஸ்கெட் எந்த பிஸ்கெட்னாலும் ஓகே தான். இதை சின்ன சின்ன துண்டுகளாக்கி மிக்சியில் போட்டு அரைச்சி பவுட்ரு போல் எடுத்துக்கோங்க. ஐஸ்கிரீம் செய்கிறதுக்கு நான் 1/2 லிட்டரு பால் எடுத்திருக்கேன். அந்த 1/2 லிட்டரு பாலை ஹீட் பண்ண பேனில் விட்டுட்டு நல்லா காய்ச்சிக்கிட்டே இருங்க. அந்த 1/2 லிட்டரு பால் ஒரு 1/4 லிட்டரு பால் அளவுக்கோ இல்லைனா ஒரு 300 ml அளவுக்கு குறையிற அளவுக்கு நல்லா காய்ச்சிடுங்க. அந்த காய்ச்சின பாலில் நான் ஏற்கனவே பவுட்ரு பண்ணி வச்சுருந்தேன் அந்த பிஸ்கெட் பவுடரை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அந்த பிஸ்கெட் பவுட்ரு பாலில் நல்லா கரையிற அளவுக்கு கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ அது கூட 200 கிராம் சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு அந்த சர்க்கரை பாலில் முழுமையாக கரையிற அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது கொஞ்ச நேரம் ஆறட்டும்னு சொல்லி வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் கட்டியாக இருக்கும். அதை ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி கூழ் போல் எடுத்துக்குங்க. இப்போ இது கூட 1 டீஸ்பூன் கொக்கோ பவுடர் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நல்லா அரைச்சி அதை ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் விட்டுட்டு அந்த பிளாஸ்டிக் டப்பா மேலே ஒரு பாலித்தீன் கவர் போட்டு மூடி ஃப்ரீசரில் ஒரு 3 மணி நேரம் வச்சுடுங்க. இப்போ மறுபடியும் அதை எடுத்துட்டு மிக்சியில் போட்டு மறுபடியும் ஒரு முறை வந்து நல்லா அரைச்சிடுங்க. நல்லா அரைச்ச க்ரீமை மறுபடியும் அந்த பவுல்லே விட்டு பாலித்தீன் கவர் போட்டு பேக் பண்ணிவிட்டு ஒரு 5 மணி நேரம் ஃப்ரீசர்லேயே வச்சுருங்க. 5 மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த க்ரீம் வந்து நல்லா கட்டியாகி ஐஸ்கிரீம் பதத்துக்கு வந்துடும். இப்போ இதை எடுத்து பரிமாற கொடுக்கலாம். இது கூட தேவை அப்படின்னா டாப்பிங்ஸ் ஏதாவது ஆட் பண்ணணும் அப்படின்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் மேலே வந்து நான் வந்து சின்ன சின்ன சாக்லேட் துண்டுகளை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட வந்து கொஞ்சம் துருவன முந்திரியும் சேர்த்துருக்கேன். அது கூட 2 டீஸ்பூனு தேனை ஆட் பண்ணிட்டீங்கன்னா நல்லா சுவையாகவே இருக்கும். இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.